பொள்ளாச்சி தனியார் பள்ளியில் நடைபெற்ற பழங்கால நாணயங்கள் பண்டைய ஒருகால பொருட்கள் கண்காட்சி பள்ளி மாணவ மாணவிகள் வியப்பு. நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பழங்கால நாணயங்கள் பண்டைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களின் முக்கியத்துவம் குறித்தும் இன்றைய தலைமுறையினர் முன்னோர்கள் விட்டு சென்ற பொருட்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியம் குறித்து பள்ளி மாணவ மாணவிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பொள்ளாச்சி ஜோதி நகரில் செயல்பட்டு வரும் சாந்தி நிகேதன் தனியார் பள்ளியில் பழங்கால நாணயங்கள் பண்டைய கால பொருட்கள் இடம்பெற்ற கண்காட்சி நடைபெற்றது. இதில் சுதந்திரத்திற்கு முன்பு ஆங்கிலேயர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள், தபால் தலைகள், 7ஆம் நூற்றாண்டில் தயாரிக்கப்பட்ட நாணயங்கள், அலெக்சாண்டர் காலத்தில் கண்டெடுக்கப்பட்ட நாணயங்கள், பழங்காலத்தில் குழந்தைகள் விளையாட பயன்படுத்திய பல்லாங்குழி உள்ளிட்ட விளையாட்டுப் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் கண்காட்சியில் இடம்பெற்றது. இதை பள்ளி மாணவ மாணவிகள் வியப்புடன் பார்த்து சென்றனர். தற்போதைய காலகட்டத்தில் மாணவ மாணவிகள் செல்போனில் மூழ்கி கிடக்கின்றனர். நம் முன்னோர்கள் விட்டு சென்ற பொருட்களை பாதுகாக்க வேண்டியது அவசியம். இங்கு கண்காட்சியில் இடம்பெற்ற நாணயங்களின் வரலாறு, யாருடைய காலத்தில் தயாரிக்கப்பட்டது, அதன் பின்னணி, முதன் முதலாக தயாரிக்கப்பட்ட தங்க நாணயங்கள், கிமுவில் கண்டெடுக்கப்பட்ட நாணயங்கள், குப்தா காலத்தில் புழக்கத்தில் இருந்த நாணயங்கள், பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு குழந்தைகள் விளையாடுவதற்காக பயன்படுத்திய பல்லாங்குழி, எழுத்தாணி போன்ற ஒவ்வொரு பொருட்களுக்கும் எல்லாவற்றுக்கும் வரலாறு உள்ளது. இதை இளைய தலைமுறை தெரிந்து கொண்டு பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்று மாணவிகள் தெரிவித்தனர்.
காலை வணக்கம். நான் இன்ட்ராக்டர் நேஹரூபிகா. எனக்கு எங்கள் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா காயின் எக்ஸிபிஷன் நடத்தியிருக்கிறோம். இந்த காயின் எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா காயின்ஸு, பணத்தாள்கள், அஞ்சல் தாளைகள் இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். காயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காயின் எங்கெங்கே தயாரித்தாங்க, எப்படி தயாரித்தாங்க, என்ன மெட்டீரியலில் தயாரித்தாங்க, இந்த மாதிரி காயின்ஸோட ஹிஸ்ட்ரிஸ், அப்புறம் ஆன்டிக் பீசஸ் நிறையா பார்த்தோம். காயினோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டில் லிடியன் கண்ட்ரியில் அதை தயாரித்தாங்க. இப்போ அந்த டர்க்கி கண்ட்ரி கூட இணைஞ்சிருக்குது. லிடியன் கண்ட்ரியில் கோல்டு காயின் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தயாரித்தாங்க. அது ஒன் சைட் காயின் தான். அடுத்து 326 கிமுல வந்துட்டு நம்ம இந்தியாவிலேயே அலெக்சாண்டர் இன்வேஷன் அப்போ காயின்ஸ் கண்டெடுக்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடியிலிருந்தே நம்ம இந்தியாவில் காயின்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. ஆனால் அப்போ தான் வெளி வந்திருக்கு. குப்தா பீரியடில் பார்த்தீங்கன்னா அது பொற்காலம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காயின்ஸுக்கும் அது ஒரு மிகப்பெரிய இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொழுதுபோக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியலை. இந்த பொழுதுபோக்கு அவங்களுக்கு ஊக்குவிக்கிறது மூலியமா நிறைய கலைகள் அவங்க கற்றுப்பாங்க. இப்படி ஒரு பொருள் இருக்கிறதையும் கற்றுப்பாங்க. நிறைய கண்ட்ரீஸோட கரன்சிஸும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
ஓகே ஓகே, போதுமா? இல்லை.
இந்த கால குழந்தைகள் எல்லாருமே ஒரு டிஜிட்டல் வேர்ல்டில் தான் வாழ்கிறாங்க. யாருக்குமே இந்த மாதிரி ஒரு பொழுதுபோக்கு அப்படிங்கிறதே இல்லை. ஆனால் இதை பார்த்துட்டு இருக்க பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் எல்லாருமே இந்த ஒரு கலையை மேம்படுத்தலாம்னு நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு செயலை எங்கள் பள்ளி எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்பவே பெருமையும் படுறோம், நன்றி கடனும் படுறோம். இதை செஞ்சு கொடுத்த எங்களுடைய சாந்தி பள்ளி முதல்வர், செயலாளர் மற்றும் இந்த பள்ளியினுடைய எல்லாருக்குமே எங்களுடைய நன்றி. நன்றி, வணக்கம்.
சரி.